ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தினை அரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நார் சத்து நிறைந்து இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புரத சக்தி அதிகம் இருக்கிறதுனால நம்முடைய தசைகளுக்கு அதிக அளவு வலுவு சேர்க்குது. தோலில் ஏற்படும் சுருக்கங்களை தடுத்து நன்கு பளபளப்பு தன்மையை தருகிறது. மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வேதிப்பொருள் இதில் அதிகம் இருக்கிறதுனால திணையை சாப்பிடும்போது மன அழுத்த பிரச்சனை குறையுது. ஞாபக மறதி நோய்க்கு ஒரு நல்ல தீர்வாக திணை இருக்குது. இதில் இருக்கும் வைட்டமின் பி ஒன் இதய தசைகளை வலுப்படுத்தி இதயம் சம்பந்தமான நோய்கள் எதுவும் வராமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவும், நீரிழிவு நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக சத்து தரக்கூடியதாகவும் திணை விளங்குது. இந்த திணை உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.